இந்திய ஆட்சிப்பணி அலுவலர் அவர்களை தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களை அமைச்சர் பெருமக்கள் மதுரை மாவட்ட மிடுக்கான நடையோடு பீடு நடை போட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறையின் தன்னிகரில்லா.
போன்ற நல்ல பண்புகளை வளர்த்தெடுக்கின்ற பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் உசிலம்பட்டி நாடார் சரஸ்வதி மேல்நிலைப் பள்ளியில் படைகளாக விரிந்து பறந்து இந்த விழாவை சிறப்பிக்க இந்த விழாவில் கலந்து கொண்டு பொன்விழா மலரை வெளியிட்டு
தந்திருக்கக்கூடிய அத்துணை பள்ளி ஆசிரியர்களுக்கும் தாளாளர்களுக்கும் உங்களையெல்லாம் வணங்கி, இந்த விழா உண்மையிலேயே மிகவும் அன்பு குழந்தைகளே, நம்மெல்லாம் படிக்கும்போது நம்ம நிறைய
பள்ளி கல்வித்துறை அமைச்சர் முனைவர் அண்ணன் அன்பில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே.
இதில் தொகுதி வேலை இருக்கும், தன் சார்ந்த மாவட்ட வேலையும் இருக்கும். இத்தனையும் வச்சுக்கிட்டு ஒரு நாலரை வருஷத்துல இந்த சார்ந்த
ஆண்டினுடைய நிகழ்ச்சியினுடைய நிகழ்ச்சிக்கு அனைவரையும் இங்கே.
ஆடுதே சம்பந்த தேவாரம் கேட்டு சாம்பல் பெண்ணானதே, அப்பர்தம் தாண்டகம் கே.
முனைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வழங்கிட நம்முடைய வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு பி மூர்த்தி அவர்.
மறத்தலின் ஊங்கில்லை கேடு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது என்ற அந்த விளக்க உரையோடு பாரத சாரண சாரணி இயக்கத்தினுடைய பொன்விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நாடார்.